அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. தென்மேற்கு கார்னர் மனையாக ரெண்டு பக்கம் ரோடோட இப்போ நம்ம பார்க்குற இந்த பிளாட்டு வருது. அகலம் ஒரு 60 அடியும் நீளம் 44 அடின்னு சொல்லிட்டு ஒரு 2640 சதுரடிகிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த மனை அமைந்துள்ளது. ரெண்டாக பிரித்து ஒரு இன்ஜினியர்ஸு பில்டிங் கட்டி விற்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1050 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு அப்ரூவ்டு பிளாட்டாகவும் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகர் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai ரூரல்னு சொல்லுவாங்க, டவுன்டேஷன் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோடையும் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. ஐடியல் ஸ்கூலு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும், சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு ஒரு 3/4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.